இப்பதான் நம்ம சேனலுக்கு முதல் முறையா வரீங்கன்னா கீழே உள்ள சப்ஸ்கிரைப் பட்டனை அழுத்தி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்துல உள்ள பெல் ஐக்கானை அழுத்தி ஆல்னு கொடுத்துக்கோங்க. அப்பதான் நம்ம போடுற வீடியோ தினமும் உங்களுக்கு கிடைக்கும். சரி வாங்க, இப்ப நம்ம வீடியோக்குள்ள போகலாம். நண்பர்களே, இன்னைக்கு ரொம்ப அழகான இரண்டு குட்டி குட்டி கதைகளை தான் பார்க்க போறோம். சரி, கதைக்குள்ள போலாமா? அது ஒரு மனநல மருத்துவமனை. அங்கே அழகன் என்ற பெயருடைய ஒருவர் சிகிச்சை பெற்று வந்தார். ஒரு நாள் ஒரு சக மனநோயாளி கிணற்றில் குதித்து விட்டதால் தன் உயிரை துச்சமென நினைத்து கிணற்றில் குதித்து அந்த நோயாளியை காப்பாற்றி விட்டார் அழகன். அதை கேள்விப்பட்ட மருத்துவர் அழகனை அழைத்து, உனக்கு ஒரு நல்ல செய்தியும் ஒரு துக்கமான செய்தியும் சொல்லப் போகிறேன் என்றார். உடனே அழகன், சொல்லுங்க டாக்டர் என்றான். நீ உனது நண்பனை காப்பாற்றியதால் நீ சுகமடைந்து விட்டாய் என்று நினைக்கிறேன். நீ வீட்டுக்கு போகலாம், இது நல்ல செய்தி என்றார். பிறகு துக்கமான செய்தி, நீ கிணற்றில் குதித்து காப்பாற்றிய உன் நண்பன் தூக்கு போட்டு தற்கொலை செய்து கொண்டான் என்று டாக்டர் சொல்லி முடித்ததும் அழகன் ஆர்வமுடன் சொன்னான், டாக்டர், அவன் சாகவில்லை. கிணற்றில் விழுந்து நனைந்தவனை ஈரம் காயட்டும் என்று நான் தான் அவனது கழுத்தில் கயிற்றை கட்டி மரத்தில் தொங்க விட்டிருக்கிறேன். ஈரம் காய்ந்ததும் அவன் சுகமாகி விடுவான் என்றான் அவன். இதை கேட்ட டாக்டர் தலையில் கையை வைத்து கொண்டு அமர்ந்து விட்டார். இந்த கதை கொஞ்சம் காமெடியா இருந்துச்சுல்ல? சரிங்க, இப்போ இரண்டாவது கதையை பார்க்கலாமா? இறந்து போன ஒருவன் நரகத்துக்கு அனுப்பப்பட்டான். நரகத்தில் மூன்று விதமான தண்டனை முறைகள் இருந்தன. மூன்றையும் பார்த்துவிட்டு எந்த தண்டனையை ஏற்றுக்கொள்வதென்று அவனே முடிவு செய்து கொள்ளலாம் என்று சொல்லப்பட்டது. முதலாவது அறைக்கு போனவன் அங்கே எல்லோரும் தலைகீழாக நின்று கொண்டிருப்பதை பார்த்தான். ஒவ்வொருவர் முகத்திலும் வலியின் அவஸ்தை பிரதிபலித்தது. இது வேண்டாம் என்று அடுத்த அறைக்கு போனான். அங்கே எல்லோரும் தலையில் பனிக்கட்டிகளை சுமந்தபடி இருந்தார்கள். பனிக்கட்டிகள் உருகி வழிந்து கொண்டிருக்க அந்த குளிர்ச்சியில் ஜில்லிட்டு நடுங்கிக் கொண்டிருந்தார்கள். ஒரு நிமிடம் அந்த வேதனையை எண்ணி பார்த்தவன், ஐயோ இது வேண்டாம் என்று அடுத்த அறைக்கு தாவினான். மூன்றாவது அறையை பார்த்தால் ஒரே ஆச்சரியமாக இருந்தது. அங்கிருந்தவர்கள் படு ரிலாக்ஸ்டாக காஃபி சாப்பிட்டு கொண்டிருந்தார்கள். ஆஹா, இதுதான் நான் தேடி வந்த இடம், இங்கேயே நான் இருந்து விடுகிறேன் என்று தன் முடிவையும் சொல்லிவிட்டான். நீங்கள் போய் இந்த குழுவில் சேர்ந்து கொள்ளலாம் என்று அனுமதியும் தரப்பட்டது. அவன் உள்ளே போய் ஒரு கப் காஃபியை கையில் எடுத்ததும் அங்கே ஒரு எஜமானரின் குரல் கேட்டது. ஓகே, உங்களது காஃபி இடைவேளை முடிந்துவிட்டது. எல்லோரும் அந்த தீச்சட்டியை எடுத்து தலையில் வைத்துக் கொள்ளுங்கள் என்றது அந்த குரல். நம்ம வாழ்க்கையும் இதே மாதிரி தாங்க. நம்மளுக்கு ஒரு கஷ்டம் வர்றப்போ ஐயோ இப்படி ஒரு கஷ்டம் வந்துருச்சே அப்படின்னு துடி துடிச்சு போகிறோம். ஆனால் அதுக்கப்புறம் ஒரு கஷ்டம் வர்றப்போ ஐயோ முன்ன இருந்ததே பரவாயில்லையே, இது அதை விட கொடுமையா இருக்கே அப்படின்னு ரொம்பவே நொந்துப்போம் இல்லையா? இந்த இரண்டு கதைகளுமே உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். இந்த கதை பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. கதையை பத்தின கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸ்ல தெரியப்படுத்துங்க. மேலும் இது போன்ற கதைகளை கேட்க நமது கதைகளின் ராணி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.